சார், என் பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கேட்டிருந்தேனே சார்.
இந்த எழுதி வச்சிருக்கேன்ப்பா. இந்த ராஜலிங்கம், நீ ரொம்ப கொடூரமானவன், கொலபாதகத்துக்கு அஞ்சாதவன் எங்க ஸ்டேஷன் ரெக்கார்ட்ல எழுதி வச்சிருக்கு. நானும் உன்னை ரெண்டு வருஷமா பாக்குறேன், அதுக்கு நேர் விரோதமா இருக்கியே.
சாமி, அப்படியெல்லாம் ஒரு காலத்துல இருந்தவன் தான். நான் பெத்த புள்ளைய என் புத்திய மாத்திருச்சுங்க.
அவன முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்க முடியல, குன்னி கூறி நடக்கிறேன் பாருங்களேன். நான் திருட்டு காசுல அரிசி வாங்கிட்டு வந்தா சோத்த திங்க மாட்டான் சாமி. பரிச்சார் வீட்டு பணம் அப்படின்னு தெரிஞ்சு பட்டு சொக்கா வாங்கி வந்து கொடுங்க, போட்டுக்க மாட்டானே. இந்த திருட வீட்டுல ஒரு தெய்வ குழந்தை பிறந்திருக்கு சாமி, அவன் நல்லா இருக்கணும் சாமி.
அரசாங்கம் திருத்த முடியாத ஒரு கேடிய அஞ்சு வயசு பையன் திருத்திட்டானா, ஆண்டவன் அவனுக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும்ப்பா. அந்த மாதிரி பிள்ளைங்க தான்ப்பா நம்ம நாட்டுக்கு தேவை.
அதனாலதான் சாமி என் வயிற்றுல வந்து பிறந்திருக்கான் சாமி. நீங்க பாருங்க, அவன் மட்டும் படிச்சு பெரியவன் ஆனவனே உங்களுக்கு மேல மேல் உத்தியோகம் ஏட்டையா வந்து அப்படி நிப்பான் பாரு. கோச்சுக்காதீங்க சாமி. அப்ப நான் போயிட்டு வரேன் சாமி. சாமி வரேன்.
என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை! படிச்சதுக்கு செலவழிச்ச பணத்தையே இன்னும் எடுக்க முடியலையே. ஊர்ல வேலை இல்லா திண்டாட்டங்கிறான், அரிசி பஞ்சங்கிறான், விலைவாசி ஏறி போச்சுங்கிறான். ஒரு பையன் தப்பு தண்டா பண்ண மாட்டேங்கிறான். ஆனா அப்படியே பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிட்டாலும் நம்ம கிட்ட வர மாட்டேங்கிறானே. என்ன உலகண்டா இது? ஒரு கேஸ் ஒரு கேஸ் கட்ட பிச்சு
அம்மாமா, யாரோ நாலஞ்சு பேர் நம்ம வீட்டு நோக்கி வந்துட்டு இருக்காங்க.
நம்ம வீட்டு பக்கம் பாபா.
ஆமாமா, பாத்தம்மா.
நல்லா பாத்தியா? In nineteen thirty nine in Allahabad High Court.
அம்மா வணக்கம்.
வணக்கம். யார் நீங்க? நான் அவசரமா கோர்ட்டுக்கு புறப்பட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
அப்ப சௌரியமா நாளைக்கு வரோம்.
இருங்க, வந்தது வந்துட்டீங்க, பேசிட்டு போயிடலாம். அப்புறம் எனக்கு டைம் கிடைக்காது.
அப்ப உட்காருங்க.
சொல்லுங்க.
எங்க சங்கத்துக்கு உங்களை சட்ட ஆலோசகரா வச்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம். அது விஷயமா பேசிட்டு போலான்னு வந்தோம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
நாங்க நாலஞ்சு வக்கீல்கள்ட்ட போயிருந்தோம். ஆனா எல்லாருமே உங்களைத்தான் போய் பார்க்க சொன்னாங்க.
சொல்லுவாங்களே சொல்லுவாங்களே, அது பழக்கமாச்சே. அவங்களால முடியாத கேஸ் எல்லாம் எங்கிட்ட தானே அனுப்புவாங்க.
அவங்க அப்படி சொல்லுங்க, உங்களை மாதிரி ஆண்களுக்கு லா பாயிண்ட் லலிதகுமாரி மாதிரி வேலை வெட்டி இல்லாத லாயர் தான் லாயக்குன்னு சொன்னாங்களே.
அப்படியா சொன்னாங்க? யாரோ எனக்கு வேண்டாதவங்க உங்ககிட்ட பேசியிருக்காங்க.
எதிர்ப்பு இருக்கத்தானே செய்யும்.
இருக்கே. ஆமா, உங்க சங்கம் என்ன? டாக்டர்கள் சங்கமா, என்ஜினியர்கள் சங்கமா, இல்ல ஆடிட்டர்கள் சங்கமா?
B P A.
B P A. B P கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் என்ன?
Bit packet association. நீங்க பயப்படாதீங்க.
நான் ஏன் பயப்படணும்? பாக்கெட் அடிக்கிறவங்களை பார்த்து பாக்கெட் உள்ளவங்களுக்கு தான் பயம்.
ஆமா ஆமா, நீங்க ஜாக்கெட் தானே.
சரி சரி, பாயிண்ட்டுக்கு வாங்க.
எங்கள்ல யார் போலீஸ்ல மாட்டிக்கிட்டாலும் நீங்க தான் ஜாமீன்ல எடுக்கணும், நீங்க தான் கோர்ட்டில் ஆஜராகணும்.
எல்லாத்தையுமே நான் தான் பார்க்கணுமா? ரொம்ப கஷ்டமான வேலை தான். என்ன கொடுப்பீங்க?
நீங்க கேஸ்க்கு என்ன வாங்குறீங்க?
பணம் தான்.
ஓ அப்படியா?
எனக்கு ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கே கொடுத்துடலாம்.
ஏன் அவ்வளவு கஷ்டமா?
இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. அதோட இதுக்காக நாளைக்கு நீங்க அலைய வேண்டாம் பாருங்க.
ம், இந்தாங்க. ம்,
என்ன இதெல்லாம்?
உங்களை பார்க்க வர்ற வழியில நம்ம பசங்க கைத்திறமையை காமிச்சது. எல்லா பரிசுலயும் அரையும் காலம் தான் இருக்கு.
எல்லா பிரச்சனையுமா?
மாச கடைசி தானே, ஒருத்த மட்டும் தவறி முந்நூறு ரூபா வச்சுட்டான்.
எங்க எங்க எங்க?
நீங்க நூறு ரூபா நோட்டை பார்த்தது இல்லையா? இது பாருங்க, ஒன்னு சைபர் சைபர் மூணு நோட்டு. இதுவும் உங்களுக்கு தான். உங்க பையன்கிட்ட இந்த பரிசையெல்லாம் கொடுத்து பழைய விலைக்கு வித்தாலும் தோராயமா ஒரு பத்து பதினஞ்சு தேரும். அதுவும் உங்களுக்கு தான். இப்ப நாங்க போறோம், எங்கள யாராவது மாட்டிக்கிட்டா வாரோம்.
பாவி பசங்க பர்சா கொண்டாந்து குமிச்சு வச்சுட்டானுங்களே. யாராவது பார்த்தா நம்மள என்ன தப்பா நினைப்பாங்க?
அடி பாய், வக்கீலுக்கு படிச்சு விட்டு இந்த தொழில் இறங்கிட்டியே. எத்தனை நாளா பேசாதிரி, படிச்ச படிப்பே கேவலப்படுத்திட்டியே.
என்ன வளர்றீங்க? நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறீங்களே. பிபிஏ பாக்கெட் அடிக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு சங்கம், அதுக்கு நான் தான் லீகல் அட்வைசர்.
பிபிஏவா?
அவங்க அட்வான்ஸ் கொடுத்த லட்சணம் இது.
அதானே பார்த்தேன், நீ அவ்வளவு கேவலமா போக மாட்டியே.
இத்தனை பர்சுல ஒன்னே ஒண்ணுதான் கொஞ்சம் கனமா இருந்தது. எவனோ போக்கத்தவன் பர்ச வச்சுக்க தெரியாம வச்சுக்கிட்டு போயிருந்திருக்கான், தட்டிக்கிட்டு வந்துட்டானுங்க. ஒரு முன்னூறு தேர்ச்சி.
ஏதோ தேறிச்ச. நான் இப்பதான் பெரிய மேடத்தோட சண்டை போட்டு முன்னூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த த்ரீ ஹண்ட்ரட் உங்ககிட்ட கொடுக்குறேன். Three hundred plus three hundred six hundred rupees. இந்த மாசம் நீ தான் எப்படியோ சமாளிக்கலாம். இந்த ஐயோ பச காணண்டி.
என்ன என்ன பர்ச காணுமே?
ஐயோ எங்க
ஆமா, இது உங்க பர்சா?
அவண்டி
மோந்து பார்த்தா தான் தெரியுமா? நினைச்சேன் இப்படி முட்டாத்தனமா பரிசு பறி கொடுத்தது நீங்களா தான் இருக்கும்னு. சரியா போச்சு.
ராஸ்கல்ஸ், எனக்கு கொடுத்த அட்வான்ஸ எங்கிட்டே பிக் பேக் அடிச்சு உனக்கு அட்வான்ஸா கொடுத்துருக்கானே. எப்படியோ நம்ம பணம் நம்ம கிட்டே வந்து சேர்ந்து கொடுத்து.
நம்ம படம் நமக்கு சேர்ந்துச்சா இட்டுச்சுன்னு.
ஏங்க இந்த லாலா லஜபதி தெரு எங்க இங்க இருக்கு?
எதுங்க?
லாலா லஜபதி தெரு.
லஜபஜி. அடடா, அதுவா? இப்படி நேர போய் இடது பக்கம் திரும்பி நேர போங்க, அங்க ஒரு கோயில் இருக்கு. கோயிலுக்கு பக்கத்துல வலது பக்கமா திரும்பி நேர போங்க, அங்க ஒரு கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்து பக்கத்துல நே
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. டேய் சாத்தையா, வாங்கடா, டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஏண்டா இன்னைக்கு செலவுக்கு நாம என்ன பண்றது?
செலவுக்கு ஒரு அருமையான ஐடியா. நான் இந்த பீரோக்குள்ள உட்காந்துக்கிறேன். இது யார் வீட்லயாவது போய் இறங்கும். யாராவது கதவை திறந்தாங்க மிரட்டி இருக்கிறத சுருட்டிட்டு வந்துடுறேன். எப்படி ஐடியா?
அருமையான ஐடியா. யார் ரசிக்கிறான்?
ஆமா சாவி இதா இருக்குது. மாமல் ஆள் பாத்துக்கோ. இப்படி
போனியா?
இதோ போறேன். டேய் நீ பூட்டிட்டு போயிரு. டேய் சாத்தே வாடா, சாத்தா கதவை.
தள்ளுங்கடா டேய், டீ குடிச்சீங்கல்ல, தள்ளுங்க.
நம்ம வாத்தியாருக்கு இன்னைக்கு நல்ல கொழுத்த வேட்டைதான்.
கம்பெனில தூக்கும் போது ரொம்ப லேசா இருந்தது, இப்ப என்ன இந்த கணக்கு கணக்குது?
அட ஏன்டா தள்ளிக்கிட்டு வந்த மல்லையாடா, களைச்சு போயிட்டோம், கனமா தெரியுது.
என்ன நீங்க ஏன் இதை கூட இங்க இருக்கிறீங்க? யார் நீங்க?
இந்தாம்மா, நம்பர் அறுபத்தி ஒன்பது லாலா லஜபதி ராய் தெரு இதுதானே?
லஜ பஜ்ஜிய?
லாலா லஜபதி தெரு இதுதானே?
ஆமா ஆமா, இதேதான்.
இங்க இறக்க சொல்லித்தான் உத்தரவு. கையெழுத்து போடுங்க.
நான் ஆள கொடுக்கறேன்.
இந்தாம்மா, நம்பர் அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் வீடு இதுதானே?
ஆமா.
இது பீரோ தானே?
இது பீரோ தான்.
கையெழுத்து போடுங்க.
அடச்சி, இவங்க வீடா?
இந்தாங்க, மற்ற விவகாரத்தெல்லாம் கம்பெனில பேசுங்க. இந்தாங்க பீரோ சாவி, வாங்கடா போலாம்.
எந்த கம்பெனில என்னத்த பேசுறது? எந்த கம்பெனி? என்னடா இது? கம்பெனி பேர கூட சொல்லாம போயிட்டானுங்க.
ஏமா, ஒருவேளை நம்ம ஐயா ஆர்டர் பண்ணிருப்பாரோ?
ஐயாவா? மரத்தால முக்காலி வாங்கி போட கூட பக்கு இல்ல, அலமாரி வாங்குறாரு அலமாரி.
இல்லாட்டி நம்ம கட்சிக்காரங்க யாராவது அனுப்பிச்சிருப்பாங்களா?
ஏண்டா டேய், என் கட்சிக்காரங்களுக்கு பீரோவை உடைக்க தாண்டா தெரியும், வாங்கி போட தெரியாதுடா.
மக்காவுக்கு போய் நொண்டி பக்கரி காலில் விழுந்த மாதிரி போயும் போய் இங்க வந்து சேர்ந்துட்டமே.
லலிதகுமாரி, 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 பீரோ புதுசா வாங்கினியே?
ஆமா வாங்கினேன். நீங்க வாங்கி கொடுத்த பட்டு புடவையும் வைர நெக்லஸையும் வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்ல, புதுசா பீரோ வாங்கினேன்.
இந்த குத்தலும் குசும்பும் தானே வேண்டாங்கிறது.
பின்ன என்ன, அவனுக்கு பாட்டு கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு போயிட்டானுங்க. ஏன் எதுக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரியாம குழம்பிக்கிட்டு நீங்க வேற.
ஏண்டி உனக்கே தெரியாதா?
தெரியாதுங்க.
நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாம இந்த பீரோ எப்படி வந்தது?
என்னன்னு தெரியல.
சாவிய கூட பீரோ எப்படி இருக்குன்னு பாத்துருவோம்.
அப்பாடா, கதவை திறக்க போறாங்க. மன்னிப்பு கேட்டு ஓடிடுவோம்.
அக்கா, அக்கா,
அக்காவா?
ரங்கதரே பாப்பா எப்ப வந்த?
இப்பதான்.
என்னங்க, எங்க பெரியம்மா மகன் ஒருத்தன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜாயின் ஆயிருக்கான்னு சொன்னேன்ல, அவன் தான் இது. ரங்கதர, இவர்தான் ஆமாப்பா, உங்க மாமா.
இவ ஹஸ்பண்ட்.
Hello
hello hello inspector மாப்ள.
சொல்லுமாமா.
எங்க ரெண்டு பேருக்குமே தெரியாம அனாமதேயமா ஒரு பீரோ வந்து இறங்கி இருக்கு.
ஆமாப்பா.
அத திறந்து பார்க்கலான்னு போனேன், நீங்களே வந்துட்டீங்க. நீங்களே திறங்களேன்.
கொண்டாங்க. என்ன? ஆஹா, அனாமத்தா வந்த பீரோவை திறந்து பார்க்க கூடாது, அது தப்பு. அக்கா கையெடு.
என்னங்க?
என்ன
இந்த மாதிரி பீரோவுக்குள்ளையும் பெட்டிக்குள்ளையும் பதிக்க வேண்டியது, ஏதாவது ஒரு வீட்டுல கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு போயிட வேண்டியது. வீட்டுல யாரும் இல்லாத சமயம் பார்த்து பெட்டிக்குள்ள இருக்கிற வெளியே வந்து இருக்கிற பொருளையெல்லாம் சுட்டிக்கிட்டு கம்பி ஏற்ற வேண்டியது.
ஐயோ, அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையெல்லாம் இருக்கணும்.
நீ முன்னாடி வந்துடு இன்ஸ்பெக்டர் மாப்ள.
சொல்லுங்க.
இந்த பீரோ என்ன பண்றது?
ரெண்டு நாள் வரைக்கும் இந்த பீரோ இங்கேயே இருக்கட்டும்.
ரெண்டு நாளா?
ரெண்டு நாள் வரைக்கும் இந்த பீரோவை தேடி யாரும் இங்க வரலன்னா இத போலீஸ் கமிஷன் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போய் சுத்தி ஆயிரம் தாங்கிய போலீஸ்காரர் நிக்க வச்சு கமிஷனர் முன்னாடியே இந்த பீரோவை திறப்போம்.
கமிஷனர் ஆபீஸா? ஆயிரம் போலீஸ்.
உனக்கு வேணும்டா. ஐயோ எனக்கு வேணும்.
நாளைக்கு காலையில வரைக்கும் நான் இதாக தக்க போறேன்.
தாராளமா இருப்பா, இது உன் வீடு. சரி, உள்ள வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கவா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாக்கா, நான் ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டியிருக்கு. எந்த நிமிஷத்துல எந்த நேரத்துல எங்க போக வேண்டியிருக்குமோ சொல்ல முடியாது. நீங்க போங்க, நான் இங்க சோஃபாவிலேயே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன்.
எவனோ ஒருத்தன் வசமா மாட்ட போறான், என் தம்பி தீர்த்து கட்ட போறான்.
இன்ஸ்பெக்டர் மாப்பிள, இந்த ரிவால்வர்ல குண்டு இருக்க?
என்னங்க
குண்ட அதான் நீங்க இருக்கீங்களே, வாங்க. சரிப்பா, இன்னைக்கு ராத்திரிக்குள்ள யார் தேடி வரலைன்னா உனக்கு போன் பண்றேன்.
வரேன்க்கா.
வா.
வரேன் மாமா.
இன்ஸ்பெக்டர்,
வணக்கம் வணக்கம். குழந்தை குழந்தை,
லலிதகுமாரி
அடடே, பிரசிடென்ட் ஐயாவா? வாங்க வாங்க. என்ன இப்படி திடீர்னு?
வயக்காட்டுக்கு ஒரு பம்பு செட்டு தேவைப்படுது. நீ தான் நல்லதா பார்த்து வாங்கி கொடுக்கணும்.
வாங்கி கொடுக்குறேன், உட்காருங்க.
உட்கார உட்கார. அந்த பம்பையும் வாங்கிக்கிட்டு உன்னையும் குழந்தையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். குழந்தை சௌக்கியம் தானே?
சௌக்கியம் தான், உட்காருங்க.
உட்கார உட்கார. அப்பா, இந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு நான் பஸ்ல இங்க வர்றதுக்குள்ள வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு வர முடியாது போடுச்சு குழந்தை.
என்னங்க
நம்ம ராக்கெட் பயணம் வீண் போகல. மண் எடுக்காம போக மாட்டேன். பத்தாயிரம்.
கேஸ் எப்ப முடியும்னு தெரியல, அதனால நாளைக்கு பம்பு செட்டு வாங்கி தரேன். நாளைக்கு ராத்திரிக்கே நீங்க ஊருக்கு போகலாம். ராகவா,
சரி, நாளைக்கு ராத்திரியே ஊருக்கு போறேன்.
அம்மா, பிரசிடென்ட் ஐயா இங்கதான் இருக்க போறாரு. அவரை நல்லா கவனிச்சுக்கணும். அவர் என்னென்ன கேட்கிறாரோ அதெல்லாம் சமையல் பண்ணி போடு. ஓகே?
அம்மா, இந்த பீரோ என்ன பண்றது?
ஆ, உடைச்சு அடுப்புல வை.
டேய், இந்தாடா சாவி. அந்த கம்பெனில யாராவது வந்தா சாவியும் பீரோவும் திருப்பி அனுப்பு.
டேய் உன்னதாண்டா. டேய்
இந்தாப்பா, இப்படி வா பாபி. நான் நாட்டுப்புறத்தான் தான், ஆனா பொல்லாதவன் பாத்துக்கோ.
நானும் அதை தாங்க சொல்ல வந்தேன். நீங்க உங்க ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்டா இருக்கலாம், அதுக்காக செகண்ட் மேனேக்கு எல்லாரையும் வாடா போடான்னு கூப்பிடாதீங்க. பாக்குறது சமையல் வேலைதான், ஆனா பேசுறது கௌரவமா இருக்கணும். இல்ல சீவி போடுவேன் சீவி.
ஏய், நீ ஒரு தடவை சீவின நான் ரெண்டு தடவை சீவிடுவேன் பாத்துக்கோ.
என்னங்க பிளேட்டை மாத்துறீங்க? டைரி கூப்பிட்டது நீங்க தானே?
நான் எங்க கூப்பிட்டேன் டைனு? நீ இல்ல என்ன டைனு கூப்பிட்ட?
சத்தியமா நான் கூப்பிடலங்க.
நானும் கூப்பிடலையா?
பின்ன யாரு கூப்பிட்டது?
அதானே, பின்ன யார் கூப்பிட்டது? பாத்தியா, நான் எப்ப புறப்பட்டாலும் எங்க ஊர் குலதெய்வம் சங்கிலி கருப்பனுக்கு தேங்காய் உடைக்கிற பழக்கம் இன்னைக்கு மறந்து போச்சு. அவன் பொல்லாத பயலாச்சே, எங்க போனாலும் குழந்தை மாதிரி துண்டை பிடிச்சுக்கிட்டே பின்னாடி குடு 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 குடுன்னு வந்துட மாட்டான். இப்படித்தான் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நான் ஆரம்பிக்க வேண்டியது. அவன் எங்க இருந்தாவது குரல் கொடுப்பான், அப்புறம் ரெண்டு பேரும் மல்லாட வேண்டியதா.
தூண்டிய என் கையில கொடுத்துட்டான். புழுவா உன்னை கோர்த்துறேன்டா.
பீரோவை கேட்டுக்கிட்டு யாராவது வந்தா பீரோவும் சாவியும் கொடுத்துருங்க.
கொடுத்துற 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 கொடுத்துற. எதுல விட்டேன்? ஆ, பதினஞ்சுல விட்டேன்.
டேய், எத்தனை தடவை என்ன நானும் அதே பணம் தாண்டா. நீ பம்பு செட்டு வாங்கவும் போறதில்ல, அப்படியே வாங்கினாலும் அதுல தண்ணி வர விட மாட்டேன்.
யாரு யாரு பேசுறது?
நான் தாண்டா சங்கிலி கருப்பேன், உன் கொலை தெய்வம்.
சாமி நீயா? எங்க இருந்து பேசுற?
பீரோல இருந்துடா.
பீரோக்குள்ள இருந்து. எப்படி சாமி?
ஏண்டா நான் தூண்லையும் இருப்பேன் துரும்புலையும் இருப்பேன், பீரோ பெரிய இடம், அங்க இருக்கக்கூடாதா?
சாமி
ஏண்டா பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு பம்பு செட்டு வாங்க வந்த நீ பத்து நாளுக்கு ஒரு தேங்காய் வாங்கி எனக்கு உடைக்க முடியலையா?
அதான் விடமாட்டிய, உன் தேங்காய நீ விடமாட்ட. கொண்டார சாமி.
ஐயோ, என்னால பொறுக்க முடியலடா. ஐயோ.
சாமி தேங்காயோட வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ஆமா.
பணத்தையும் பையையும் கீழவை
வச்சிட்டேன்.
சாவியை எடுத்து பீரோ பூட்ட மட்டும் தர, கதவை திறக்காத.
நீ சொன்னபடியே செஞ்சாச்சு.
தேங்காய உடைச்சு வை.
சாமி தேங்காய உடைச்சிட்டேன்.
சரி, கண்ணை மூடிக்கோ.
கண்ணை மூடிட்டேன்.
சங்கிலி கருப்பா காப்பாத்துன்னு சாஷ்டாங்கமா கால்ல விழு.
சங்கிலி கருப்பா என்ன காப்பாத்து.
டேய் கத்தாதடா.
சாமி என்ன கம்முன்னு இருக்கிற?
சாதாரண இடத்துல இருந்தாடா வாரேன், நான் சங்கீதம் பாடிட்டு வரேன். ஓட்டே வாடி விழுந்த அப்படி கண்ணை திறக்காத.
திறக்கல சாமி.
ஏண்டா தேங்காய் கொஞ்சம் இலசா கொண்டாந்துருக்க கூடாதா?
அவசரம் முத்தலது இலசதுன்னு புரியல.
ரொம்ப அவசரக்காரன்.
ஐயா
இல்லாட்டி இப்படி நீ ஊர் விட்டு ஊர் வருவியா நீ? கண்ணை திறக்காத.
திறக்கல சாமி.
அப்படியே எந்திரி.
எழுந்துச்சே.
ஏ இரு, இன்னும் ரெண்டு கட்டு.
என்ன?
ஒண்ணு இல்ல, போ.
எங்க என் துண்டு துண்டு
பம்பு செட்டு இருக்கிற இடத்துக்கு. துண்டெல்லாம் இருக்கு போ. வரந்தர நேரத்துல துண்டாவ இருக்கு. அப்படியே இரு. கண்ணை திறக்காத, திறக்காத. பக்தா, பம்பு செட்டு ஓடுதுடா.
என்னது ஒரே இருட்டா இருக்குது, கண்ணும் தெரியல ஒண்ணும் தெரியல. எப்பா சங்கிலி கருப்பா, அருளை கொடுக்கறன்னு இருளை கொடுத்துட்டு போயிட்டியப்பா, இது உனக்கே நல்லா இருக்கா? ஐயோ என்னது பழைய பீரோ மாதிரி இருக்குது. ஐயோ பெயிண்ட் லாத்தம் தாங்கலையே. அடே அடே கதவை திறங்கடா, நான் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட். கதவை திறங்கடா.
ஐயோ, உள்ள ஆளு தாங்க இருக்கிறான்.
லலிதகுமாரி, இன்ஸ்பெக்டர் மாப்பிள்ள சொன்னது சரியா போச்சு. திருடத்துக்காக பீரோக்குள்ள நுழைஞ்சிருக்கான். நம்ம திறப்போன்னு எதிர்பார்த்திருக்கான். நம்ம திறக்கலையா சத்தம் போட ஆரம்பிச்சுட்டான்.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? அம்மா ஏண்டா பிரசிடண்ட் ஐயா எங்க?
காலையில கடைக்கு போயிட்டு வந்தனா அப்பவே காணோம். பீரோசாமி மட்டும் அங்க இருந்தது.
நான் நினைக்கிறேன் இந்த சத்தத்தை கேட்டுட்டு பம்பு வேண்டாம் வம்பு வேண்டாம்னு ஊரை பார்த்து ஓடி போயிருப்பாரு.
அப்படித்தாங்க இருக்கும். இது பாருங்க, நீங்க உடனே தம்பிக்கு போன் பண்ணி பத்து காசு இங்க வர சொல்லுங்க. இந்த மாதிரி பசங்களை சும்மா விடக்கூடாது.
ஐயோ நின்னா மூச்சு முட்டுது, உட்காந்தா முட்டி தட்டுதுரா.
நல்லா வேணும். மூச்சு திணறி அங்கே கிடந்து சாவு, அப்புறம் தான் திறப்போம்.
இன்ஸ்பெக்டர் மாப்பிள வாங்க வாங்க, சரியான சமயத்துக்கு வந்தீங்க. நீங்க சொன்னபடியே நடந்திருக்கு. பீரோக்குள்ள திருட இருக்கான்.
பாத்தீங்களா எப்படி கரெக்டா சொன்னேன்?
தம்பி பையன் பலே கைகாரனா இருப்போம் போல இருக்கு. ரெண்டு நாளா பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான்.
அவனை ரெண்டு வருஷம் உள்ள வைக்கிறேன், நீ கவலைப்படாதக்கா. கான்ஸ்டபிள்ஸ், துப்பாக்கி ரெடியா கையில வச்சுக்கிட்டு இந்த பீரோவை சுத்தி நில்லுங்க. பீரோவை திறந்ததும் பையன் வெளியே ஓட முயற்சி பண்ணுனா ஏக காலத்துல ஷூட் பண்ணுங்க.
அடே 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 அடே, புரியாம சுட்டுறாதீங்கடா. சுடப்பட வேண்டியவன் நான் இல்ல, அப்புறம் சுட்டுட்டு வருத்தப்படாதீங்க. ஐயோ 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 ஐயோ
ஐயோ, நம்ம பிரசிடண்டே.
ஐயா நீங்களா?
தூக்குப்பா தூக்குப்பா.
அப்பா சத்தியமா நானேதான். ஐயோ அட பாவிங்களா, நீயா படுபாவி. காலையில இருந்து கதவை தர கதவை தரன்னு கரடியா கத்துற, ஒரு பயம் இல்லை கதவை தர கலியே. அம்மா தண்ணி தண்ணி அம்மா.
ராகவா, தண்ணி கொண்டா தண்ணி கொண்டா.
உள்ள வரலாங்களா?
எஸ் கம்மி.
யார் நீங்க? நான் பர்னிச்சர் மார்ட்ல இருந்து வர்றேன். தொண்ணூத்தி ஆறாம் நம்பர் வீட்டுக்கு போக வேண்டிய இந்த பீரோ தவறி போய் அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் வீட்டுக்கு வந்துருச்சு.
நான் அப்பவே நினைச்சேன்.
இந்த தடவை எங்க தலைவரே மாட்டிக்கிட்டார்.
அப்படியா?
இது சாதாரண கேஸ் இல்ல, கொலை கேஸ். ஆஜராவீங்க இல்ல?
இது வரைக்கும் பிட் பாக்கெட் கேஸா கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்பதான் இந்த புலிக்கு சரியான இரை கிடைக்க போகுது.
பிப்பழுத்து கேஸ்ல நீங்க இதுவரைக்கும் யாராருக்காகவோ ஆஜரானீங்களோ அவங்க அத்தனை பேருமே உள்ள போயிட்டாங்க.
இந்த ஜட்ஜ் காமேஸ்வரன் இருக்காரு, அவருக்கு எனக்கு ஆகாது. அவர்கிட்டயே உங்க கேஸ் எல்லாம் போகுதா? தீட்டிடுறா தீட்டி. அவருக்கு எனக்கு ஏன் ஆகாதுன்னு கேப்பீங்களோ?
கேட்டா தான் சொல்லுவீங்களோ?
ஆஹா, அவர் ஜட்ஜ் ஆகிறதுக்கு முன்னால வக்கீலா இருந்தாரே,
ஓஹோ, அதுதான் காரணமா?
அதெல்லாம் காரணம். அவர் வக்கீலா இருக்கும்போது என்ன லவ் பண்ணார். நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். அந்த கோபம் தான் அவருக்கு இன்னும் தீரல. அவர் ஜட்ஜ் ஆவார்னு எனக்கு தெரியலையே.
வக்கீல கட்டிக்க வேண்டிய நீங்க உங்க தலையெழுத்து பாருங்க, வக்கீல் குமாஸ்தாவை கட்டிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை விடுங்க. இந்த கேஸ்ல பாருங்க, பின்னி பின்னி உதறிடுறேன்.
போதருங்க.
ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு எதிரா வாதாட போறது பெரிய கை.
வக்கீலுக்கு கை முக்கியம் இல்லப்பா, வாய் தான் முக்கியம். அது எவ்வளவு பெரிய வாயா இருந்தாலும் அலசி பின்ன அலசி பாருங்களேன் வேடிக்கைய.
நீங்க அலசுறத நாங்க எதுக்குங்க வேடிக்கை பார்க்கணும்?
நீ கோர்ட்ல வந்து பாருப்பா. ஆமா, எதிர்த்தரப்பு வக்கீல் யாருன்னு சொன்னீங்க?
இன்னும் சொல்லலீங்களே.
சொல்லுங்க.
சொல்றேன், மிஸ்ஸஸ் இந்திரா பார்த்த சாரதி.
மிஸ்டர் வீரப்பன், தயவு பண்ணி இந்த கேஸ்ல என்ன விட்டுடுங்களேன்.
என்னங்க இப்படி பயப்படுறீங்க?
பயப்படுறதா? இந்த லா பாயிண்ட் லலிதகுமாரியோட லைஃப்ல அந்த வார்த்தைக்கே இடம் இல்லை. அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. என்ன விட்டுடுங்களேன்.
முடியாதுங்க, இந்த கேஸ்ல நீங்க தான் ஆஜராகி தீரணும்.
அடாடா, ஜாடையா சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. அந்த அம்மாவுடைய முப்பது வருஷத்து சர்வீஸ்ல இதுவரைக்கும் எந்த கேஸ்லயுமே தோல்வி அடைஞ்சதே இல்லை. இந்த கேஸ்ல நான் ஆஜராகி அவங்களுக்கு ஒரு தோல்வியை கொடுக்கணுமா? இது தேவைதானே?
அந்த அம்மா எடுத்துக்கிட்ட எந்த கேஸ்லயும் இதுவரைக்கும் தோல்வி அடைஞ்சதே கிடையாது. அதே மாதிரி நீங்க எடுத்துக்கிட்ட எந்த கேஸ்லயும் இதுவரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது. அதனால இந்த கேஸ ஒரு சவாலா எடுத்துங்க, உங்க தலையெழுத்த மாத்துங்க.
உங்களுக்கெல்லாம் தெரியல, நானும் ஒரு பெண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பெண்ணுடைய முப்பது வருஷத்து வாழ்க்கையில ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணுமா? இத பாருங்க, நான் ரொம்ப சென்டிமெண்டல் பர்சன். என்ன விட்டுடுங்களே, என்ன விட்டுடுங்க.
இன்னையில இருந்து எங்க சங்கத்துக்கு நீங்க லீகல் அட்வைசர் இல்ல.
ரொம்ப நன்றி. வீட்டுல இருந்தாலும் பயம் இல்லாமையாவது இருப்பேன்.
நாங்க வர்றோம்.
பேப்பர் வெயிட்ட வச்சுட்டு போறீங்களா?
பெரிய பேப்பர் வெயிட், நீங்க பேப்பர் வெயிட் தான்.